வாழைக்காயை வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை varuval செஞ்சு பாருங்கள். இது வந்து நல்லா உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு வாழைக்காய் எடுத்து தோலெல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நான் காட்டுற மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அடுப்பில் தண்ணியை ஊற்றி ஒரு பாத்திரத்தில் கொ நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா இந்த வாழைக்காயை போட்டு இறக்கிடுங்க. ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்போ அதை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணிடுங்க. இப்போ அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறமா தவாவில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி இந்த வாழைக்காயை வந்து போட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்டியான vazhakkai varuval ரெடி. இது அப்படியே meen varuval மாதிரியே தான் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.